போன வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து பாட்டில் இருக்கக்கூடிய டீட்டெயிலான விஷயங்கள் பார்த்தோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து பாட்டில் UNIT-8ல் என்னென்ன கொஷின்லாம் முந்தைய வருட வினாக்களில் கேட்டிருக்காங்க அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? ரொம்ப சிம்பிளாக தான் கேட்டிருக்காங்க. நம்ம பத்து பாட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சது அப்படின்னா இதில் வந்துட்டு ஈஸியாக அடிக்கலாம். ஓகேங்களா? 2021 நடந்த குரூப் 1 எக்ஸாமில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகமுறை மகமுறை நோக்கி முகநமர்ந்து ஆன விருப்பின் தாளின் ரூட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? Wait a minute. Okay. முகமுறை மகமுறை மகமுறை நோக்கி முகநமர்ந்து ஆன விருப்பின் தானின் ரூட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பெரும்பாணாற்றுப்படையில எந்த பண்பு சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? ஆற்றுப்படை அப்படின்னா என்னன்னாவே ஆற்றுப்படுத்துதல் அப்படின்ற அர்த்தம். சரிங்களா? ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னா இன்னொரு மீனிங் என்ன வரும்னா விருந்தோம்பல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இந்த இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொடையை பத்தின விஷயங்கள் இல்லை, வீரம் இல்லை, தாய்மை பத்தியெல்லாம் பேசல, விருந்தோம்பல் பத்தி தான் இந்த லைன்ல சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இன்னொன்னு, இந்த வரிகள் எந்த நூலுல இடம்பெற்றிருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். பெரும்பாணாற்றுப்படை அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் வந்து பாத்தீங்க அப்படின்னா, நூலை கொடுத்து அதனுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னு சொல்லி பொருத்த சொல்லியிருக்காங்க. திருமுருகாற்றுப்படை எழுதினவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நக்கீரர், முருகரை பத்தி எழுதியிருக்கிறார். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா புறநராற்றுப்படை முடத்தாம கண்ணியார் கரிகாலன் பத்தி எழுதியிருப்பாரு. சிறுபாணாற்றுப்படை எழுதினது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லூர் நத்தத்தனார், நன்னன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குறுநில மன்னனை பத்தி. குறிஞ்சி பாட்டு யார் எழுதியிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா கபிலர் எழுதியிருப்பார். சரிங்களா? அப்போ நமக்கான ஆன்சர் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா, முட்டாது கொடுத்த முனைவிலங்கு தடக்கை துளிமலை பொழியும் வழித்துஞ்சு நெடுங்கோட்டு நளிமலை நாடன் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபாணாற்று பாடல் வரிகள்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய கடையேழு வள்ளல் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிறுபாணாற்றுப்படை அப்படின்னாவே நமக்கு நல்லிய பத்தி தான் பேசும். சரிங்களா? அப்போ இந்த வரிகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு தெரியல அப்படின்னா கூட சிறுபாணாற்றுப்படை நல்லிய கோடன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வள்ளலை பத்தி தான் பேசக்கூடியது. அப்போ உங்களுக்கான ஆன்சர் வந்துட்டு நல்லி அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா, பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அப்படின்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு நல்லா தெரிஞ்சதுதான், பட்டினப்பாலையில தான் இந்த வரிகள் வந்துட்டு இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர் எக்ஸாம்ல வந்துட்டு 700 வரிகளுக்கு மேல் கொண்ட பாடலான மதுரை காஞ்சி என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார் அப்படின்றவர் எழுதினார் நமக்கு தெரியும். 782 அடிகள் கொண்டது. பத்து பாட்டு நூல்கள்லயே மிகப்பெரிய நூல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மதுரை காஞ்சி தான். சரிங்களா?
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிப்போர்ட்டர் எக்ஸாம். மதுரை காஞ்சி வந்துட்டு எந்த நில மக்களின் வாழ்வியலை கூறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மருத நில மக்களின் வாழ்வியலை கூறுது அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர் எக்ஸாம்ல கீழ்கண்ட இணைகளில் தவறானது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பட்டினப்பாலை எழுதினவர் உரித்தின கண்ணனார், இது கரெக்ட். பதிற்று 10 8 சேர மன்னர்கள் குறித்து பேசுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா 10 சேர மன்னர்கள் பத்தி தான் பதிற்று 10 பேசும். ஆனா நமக்கு கிடைச்சிருக்கிறது எத்தனை அப்படின்னு கேட்டீங்கன்னா 8 சேர மன்னர்கள். சரிங்களா? இங்க வந்துட்டு நீங்க அதை தப்புன்னு கன்சிடர் பண்ணாதீங்க, நமக்கு கிடைச்சிருக்கிறத வச்சு இங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா மதுரை காஞ்சி முதுகுடுமி பெருவழுதி பத்தி பேசியிருக்கோம். திருவஞ்சைக்களம் வந்துட்டு கரிகால் சோழனை பத்தி பேசியிருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. திருவஞ்சைக்களம் அப்படின்றது சேர நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. சரிங்களா? அந்த பகுதி வந்துட்டு கரிகாலனை பத்தி பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தவறானது அப்படின்றது டி தான், ஃபோர்த் ஒன்று தான் தவறானது. அப்போ வந்துட்டு உங்களுக்கு ஆன்சர் வந்துட்டு டி தான் தவறானது அப்படின்றது வரும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா DO எக்ஸாம்ல நெடுநல் வாடை அகமா புறமா அப்படின்ற விவாதத்திற்கு காரணமான மலர் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு காரணமான மலர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்பம்பூ. சரிங்களா? இது எப்படி அகமா புறமா அப்படின்னு சொல்லிட்டு விவாதம் வருது அப்படின்னா இந்த நெடுநல் வாடை வந்துட்டு பாண்டியன் நெடுஞ்செழியனை பத்தி பேசக்கூடியது. பாண்டியனுக்கான பூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேப்பம்பூ. சரிங்களா? அதனால பாண்டியனுடைய போர் வெற்றிகள் பத்தி எல்லாம் இந்த நெடுநல் வாடையில பேசியிருப்பாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பூ வேப்பம்பூ புறம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, போர் வெற்றிகள் பத்தி சொல்றதுனால. இன்னொரு இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நெடுநல் வாடையில வரக்கூடிய 5 வரிகள் மற்றும் அகம் பத்தி பேசுது. அந்த 5 வரிகள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலுக்கு வந்துட்டு வேப்பம்பூ சாத்தி வழிபட்டனர் அப்படின்ற செய்தி இருக்கு. சரிங்களா? அகம் பத்தின வரிகள் 5 இருக்கு. அந்த 5 வரிகள்ல வேலுக்கு வேப்பம்பூ சாத்தி வழிபட்டனர் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நெடுநல் வாடை அப்படின்றது அகமும் புறமும் பற்றினது அப்படின்ற செய்தி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ இங்க நெடுநல் வாடை அகமா புறமா அப்படின்றதுக்கு காரணமான மலர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேப்பம்பூ அப்படின்றது. சரிங்களா? உங்களுக்கு இது தெரியல அப்படின்னா கூட நெடுநல் வாடை பாண்டிய நெடுஞ்செழியன் பத்தினது, அவருக்கான பூ வந்துட்டு வேப்பம்பூ அப்படின்றத வச்சு நம்ம இங்க ஆன்சர் பண்ணலாம். சரிங்களா? ஏன்னா நமக்கு பனம்பூ, அத்திப்பூ, வெற்றிப்பூ இதெல்லாம் வந்துட்டு சேர சோழ மற்றவங்களுக்கெல்லாம் வரக்கூடியது. இது வந்துட்டு போர்ல பயன்படுத்தக்கூடிய பூ. இந்த ஒன்னை வச்சு நெடுநல் வாடை பாண்டிய நெடுஞ்செழியன் கூறியது, அவருக்கான பூ வேப்பம்பு அப்படின்றத ஒன்னை வச்சு கூட இந்த ஆன்சர் வந்து நீங்க அடிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆற்றுப்படை இலக்கியத்துல ஆறு அப்படின்றதுனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆறு அப்படின்னா ஒருவர் மற்றவருக்கு வழி சொல்லுதல் அப்படின்ற மாதிரி பொருள். சரிங்களா? ஓகேங்களா? நான் வந்துட்டு ஒரு மன்னரை போய் பார்த்து பாடி நிறைய பரிசு வாங்கிட்டு, நீனும் வறுமையில இருக்க, நீனும் போய் பார்த்து பரிசு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதா அமைஞ்சிருக்கக்கூடியது. அப்போ அந்த மன்னரை பார்க்க போறதுக்கான வழி எப்படியெல்லாம் போகணும் அப்படின்றத பத்தினா ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருப்பாங்க. அதனாலதான் ஆற்றுப்படை நூல்கள்ல ஆறு அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருவர் மற்றவருக்கு வழி சொல்லுதல் முறையில அமைந்திருக்கக்கூடியது அப்படின்றது அர்த்தம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா வையகம் பணிப்ப வளநோர்பு வளையி அப்படின்று தொடங்கக்கூடிய பத்துப்பாட்டு இலக்கியம் எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. நெடுநல் வாடை தான் இப்படி தொடங்கும். சரிங்களா? ஓகேங்களா? இந்த லைனை படிச்சு வச்சுக்கோங்க, நெடுநல் வாடை அப்படின்றது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பர்சார் எக்ஸாம்ல ஒரு பொறுத்துக கேட்டிருக்காங்க. இலக்கியம் கொடுத்து அதுல மக்களோட வாழ்வியல எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சிலப்பதிகாரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உரிமை சுற்றம் பத்தி பேசும். சரிங்களா? கலித்தொகை வந்து பாத்தீங்க அப்படின்னா அடிமை முத்திரையிடல் பத்தி பேசும். கலித்தொகை 5 திணைகளை பத்தியும் பேசியிருக்கோம். கலித்தொகை தொகுத்தவர் வந்துட்டு நல்லுந்துவனார், நெய்தல் திணை பத்தி பாடியிருப்பாரு. ஆனா இதுல வந்துட்டு கடவுள் வாழ்த்து வந்துட்டு பாலைத்திணை பத்தி பாடியிருப்பாரு. அதுல அடிமைகள் அந்த பாலைத்திணையில கொற்றவை தெய்வத்தை எப்படியெல்லாம் வழிபட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி இருக்கும். சரிங்களா? அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா கலித்தொகை வந்துட்டு அடிமை முத்திரையிடல் அப்படின்ற செய்தியை பத்தி சொல்லுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா மலைப்படுகடாம் அப்படின்றது மக்களுக்கு உணவு பழக்க வழக்கம் பத்தின சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நெடுநல்வாடை வந்து பாத்தீங்க அப்படின்னா அரண்மனையின் ஆடம்பர உபகரணங்கள் பத்தி சொல்லியிருக்கு. இதுல வந்துட்டு நெடுநல்வாடை பாண்டிய நெடுஞ்செழியன் பத்தி சொல்லியிருக்கு அப்படின்னு நச்சினார்க்கினியர் சொல்லியிருக்கிறாரு. அதுல பாண்டிய மன்னனுடைய போர் வெற்றிகள் பத்தி சொல்லியிருக்கு. அதனால இது புறம் பற்றினது. இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா பாண்டிய நெடுஞ்செழியன் போருக்கு போனதுக்கு அப்புறம் அவருடைய மனைவி வந்துட்டு எந்த விதமான ஒப்பனையும் செய்து கொள்ளாமல் புனையா ஓவியம் போல் நின்றாள் அப்படின்ற செய்தியை வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா சொல்லும் போது அந்த அரண்மனையில என்னென்ன விஷயங்களா இருந்தது அப்படின்றத பத்தி டீட்டெயிலா பேசியிருப்பாங்க. சரிங்களா? அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நெடுநல்வாடை அரண்மனையின் ஆடம்பர உபகரணங்கள் பத்தி சொல்லியிருக்கு அப்படின்ற செய்தி இருக்கு. சரிங்களா? அதுல வந்துட்டு பாண்டிய நெடுஞ்செழியனோட மனைவியோட அந்த கட்டில வந்துட்டு பாத்தீங்கன்னா நிறைய சிங்கம், யானை இந்த மாதிரியான சிம்பல்லாம் பொறிக்கப்பட்டது மாதிரி அவருடைய கட்டெல்லாம் செய்யப்பட்டிருந்தது அப்படின்ற செய்திகள்லாம் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வெட்டினரி அசிஸ்டன்ட் எக்ஸாம்ல 10 பாட்டுல செம்பாதி வந்துட்டு எவ்வகை நூல்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 10 பாட்டுல 10 நூல்கள் இருக்கு. அதுல ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்றது 5 நூல்கள் இருக்கு. அப்ப செம்பாதி நூல்கள் அப்படின்னா எத்தனை இருக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆற்றுப்படை நூல்கள் தான் செம்பாதி நூல்கள் அப்படின்றது. சரிங்களா? இவ்வளவுதான் 10 பாட்டுல UNIT-8ல TNPSCல கேட்டிருக்கக்கூடிய வினாக்கள். சரிங்களா? ரேரா தான் ஒரு சில எக்ஸாம்ல தான் கேட்கறாங்க. அதனால இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பார்ட்டை டீட்டெயிலா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 10 பாட்டு உங்களுக்கு எங்கேயுமே மிஸ் ஆகாது. 10 பாட்டை படிச்ச உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது கிடைக்கும். சரிங்களா? Thank you.